அடுத்ததாக நம்முடைய வருகை புரிந்திருக்கும் மற்றொரு சிறப்பு விருந்தினர் PDG Rotarian AS. Venkatesh, past Rotary International Director, the most powerful person in Asia Rotary அவர்களை சிறப்புரை ஆற்றுமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
இந்த ஒரு அருமையான நிகழ்விற்கு வந்திருக்கும், தலைமையேற்க வந்திருக்கும் ஐயா அபிராமி ராமநாதன் அவர்கள், விஐடி வைஸ் பிரின்சிபல் திரு செல்வம் அவர்கள், மாவட்ட ஆளுநர் ராஜன் பாபு, சாந்தி, ஃபர்ஸ்ட் லேடி சாந்தி. இந்த விழாவின் முக்கிய ஒரே காரணம், நான் வந்து அவர் என்ன பேர் சொல்லி கூப்பிடுவேன்னு சொன்னால் நீங்களாம் இப்போ சிரிப்பீங்க. ஆனால் உண்மையாக என்னுடைய ஃபோனில் இன்னி வரைக்கும் சிவகுமார் பேரை சிவகுமார் நான் நோட் பண்ணல. நான் முதல் முதல்ல 22 வருடங்களுக்கு முன்பு அவரை என்னை அறிமுகப்படுத்தி வைத்த பொழுது அவர் எந்த பெயரை வைத்து அவரை அழைத்தேனோ அந்த பேர் தான் என் ஃபோனில் இன்னும் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அது என்னென்னா நாட்டாம. நாட்டாம பஞ்சாயத்து பண்ணி தீர்ப்பு சொல்கிறாருன்னு எடுத்துக்காதீங்க, அது சொல்லலாம். அந்த ஒரு கம்பீரத்தோடு அன்னைக்கு இருந்தார், இன்னைக்கு இருக்கார். அதுதான் காரணம். ஒரு நாட்டாமைக்குள்ள கம்பீரத்தோடு இருக்கார் அவர். எனக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 20-25 பேர் பேசிட்டாங்க சிவகுமாருடைய குணத்தை பற்றி, அவருடைய பண்பை பற்றி, அவருடைய திறமையை பற்றி, அவருடைய ஆளுமையை பற்றி, அவருடைய வியாபார திறமையை பற்றி, பல விஷயங்களை பற்றி பேசிவிட்டார்கள். இதற்கு பிறகு அதை பற்றி நான் சொல்கிறதுக்கு எக்ஸ்ட்ராவாக என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் இதை பற்றிலாம் பேச போகிறது இல்லை. முக்கியமான விஷயம் நான் சொல்ல விரும்புவது என்ன என்றால், நண்பர் சிவகுமாரை பொறுத்து எனக்கு எப்போதும் ஒரு சந்தேகம் உண்டு. அந்த குங்கும பொட்டு வந்து டெய்லி வச்சுக்கிறாரா இல்லை பெர்மனெண்ட்டாக பெயிண்ட் அடிச்சிருக்காருன்னு ஒரு சந்தேகம் உண்டு. ஏன்னா அதே இடத்துல அளவு மாறாமல் ஒரே இடத்தில் குங்கும பொட்டு இருக்குன்னா பெயிண்ட் அடித்தா தான் முடியும். அது எப்படி பண்ண அவங்க சங்கீதாட்ட தான் கேட்கணும், அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னு இந்த டெக்னிக் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஜோக்ஸ் அப்பார்ட், அவரை போல் ஒரு நல்ல நண்பரை பார்க்க முடியாது. அதுதான் விஷயம். நீங்கள் வந்து தலைவர் நிறைய பேரை பார்க்கலாம், சேவை செய்பவர்களை பார்க்க முடியும். ஆனால் நண்பரை பார்க்க வேண்டும் என்றால் சிவகுமார் தான் பார்க்கணும். பல முறை அவரை கூட பல விஷயத்தை பற்றி பேசியிருக்கிறோம். இவ்வளோ 22 வருஷம்னா எவ்வளோ விஷயம் பேசியிருப்போம். ஆனால் எந்த ஒரு காலகட்டத்திலையும் நட்பின் தன்மை குறையாமல் பழகக்கூடிய ஒரு நண்பர்னா சிவகுமார். இடையில வந்து அவர் ரோட்டரி விட்டு கொஞ்சம் விலகி இருந்த காலமும் இருந்து, ஒரு 2 ஆண்டுகள் ரோட்டரி வேண்டாம் எனக்கு வியாபாரத்தை பார்க்கணும்னு ஒதுங்கி இருந்த காலமும் இருந்தது. ஆனால் அந்த காலகட்டத்திலையும் நான் வேலூர் வந்தேன்னா நண்பராக என்னை வந்து சந்தித்து பார்த்து பழகி அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் ஒரே மாதிரி நடந்து கொண்டார் என்றால் அது நண்பர் சிவகுமார் தான். அப்படிப்பட்ட நண்பர்களை பார்ப்பது ரொம்ப அரிது. உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் மாவட்டம் 3230வாக இருந்த பொழுதே அவர் ஆளுநராக இருந்திருக்க வேண்டும். அது 3231க்கு இல்லை, 3230க்கு ஆளுநராக இருந்திருக்க வேண்டியது. அது தவற விட்டது. அதுக்கப்புறம் அவர் வந்து சொன்னால் ராஜா சாபு ஆர்ஐ பிரசிடென்ட், நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவரிடம் ஒரு முறை நான் பேசி கொண்டிருந்த பொழுது அப்போ மெம்பர்ஷிப் டெவலப்மெண்ட்டை பற்றி ராஜா சாபுட்ட பேசிகிட்டு இருந்தேன். அப்போ ராஜா சாபு சொன்னார், we need people in Rotary which adds value and stature to Rotary. அதாவது ரோட்டரியில் அவர்கள் இணைவதால் ரோட்டரிக்கு பெருமை சேர்க்கும் நபர்களை நாம் சேர்க்க வேண்டும் என்று ராஜா சாபு அன்னைக்கு சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு நபர் தான் இவர். இவர் சேர்ந்தால் ரோட்டரிக்கு தான் பெருமை. எல்லாம் வேலூர்காரங்களாம் சேர்ந்து என்ன சொல்லிட்டீங்க, எங்கள் ஊருக்காரரு எங்கள் ஊருக்கு பெருமைன்ட்டீங்க. மாவட்டமாக இருக்கட்டும் தமிழ்நாட்டுக்கு இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு நபர் இருப்பது நாம் அனைவருக்கும் பெருமை. வேலூர் மாவட்டம் தனியாக பிரிச்சிடாதீங்க, எனக்கும் பெருமை தான். நான் வேலூர்காரன் இல்லை, ஆனால் எனக்கும் பெருமை தான். அப்படிப்பட்ட ஒரு நண்பர் இருக்கார், அப்படிப்பட்ட ஒரு தலைவர் இந்த மாவட்டத்தை வழிநடத்தி செல்லப் போகிறார் என்கும்போது பெருமையாக இருக்கிறது. முடிப்பதற்கு முன்பு ஒரே ஒரு வேண்டுகோள், சிவகுமார் ஒரு ரிக்வெஸ்ட்டு நான் வைக்கணும் இல்லை, ஒரு ரிக்வெஸ்ட் வைக்கணும் இல்லை, இல்லாட்டி என்னையா வந்தால் போன பேசுனேன்னு சொல்லுவாங்கல்ல. நீங்கள் ஆளுநராக பொறுப்பேற்கும் ஆண்டில் 3231 என்ற ஒரு சிறிய வட்டத்திற்குள் அடங்கி விடாமல் உங்களது முழு ஆளுமையும் வெளிக்கொண்டு வரும் விதமாக பரவலாக மற்ற மாவட்டத்திலும் உங்கள் தடம் பதிய வேண்டும். அதற்கு என்னென்ன உதவி வேணுமோ சொல்லுங்கள், நான் பண்ணி கொடுக்குறேன். Thank you, good luck, God bless.